யாரெல்லாம் எல்லா இபாதத்தும் செஞ்சு எல்லா இபாதத்தும் செஞ்சு எல்லா வணக்கங்களும் செஞ்சு எல்லா வழிபாடுகளும் செஞ்சு தாய் தந்தையர்களை சரியாக பராமரிக்க இல்லை என்று சொன்னால் தாய் தந்தையர்களை சரியாக பராமரிக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுடைய உள்ளத்தில் நிம்மதி பறி போய்விடும் வாழ்க்கையில் பறக்கத்தும் பறி போய்விடும் வீடு மாடா மாளிகை கட்டியிருப்பார் ஆனால் அம்மாவுக்கு ஒரு ஓரத்தில் சின்ன ஒரு குடிசை குடிசையை கட்டி கொடுத்துருப்பாங்க அல்லாஹ் பாதுகாக்கணும் பெரும்பாலும் ஈமான் உள்ள முஸ்லீம் உள்ள முஸ்லீமாக இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படி இருக்காது எண்ணம் அப்படியும் சில இடங்களில் இருக்குது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் ஏன் அப்படி ஒரு நிலையை வச்சால் நீங்கள் எப்படி அது நடந்து கொள்கிறீங்களோ அதே நிலையில் அதே பார்வையில் தான் நீங்கள் அல்ல இடத்துல இருப்பீங்க உங்களோட வீடு வேண்டாம் மாளிகையாக இருக்கலாம் உங்களோட அந்தஸ்து வேற உங்களோட கௌரவம் வேற நீங்கள் படித்தவங்களாக இருக்கலாம் டீச்சராக இருக்கலாம் ஆசிரியாக இருக்கலாம் டாக்டர் இருக்கலாம் ஆலிமாவாக இருக்கலாம் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி நீங்கள் தாய் தந்த எந்த இடத்துல உங்களோட உள்ளத்தில் வச்சிருக்கிறீங்களோ அந்த இடத்துல தான் அல்ல அவங்கள வச்சிருப்பான் அன்புக்குரிய சகோதரிகளை தாய்மார்களே தாய் தகப்பனை கண்ணீர் வடிக்க வைத்து விட்டு நீங்கள் எவ்வளோ அமல் செஞ்சாலும் எவ்வளோ விபாதம் செஞ்சாலும் அதில் பெருமதி கிடையாது தாய் தகப்பனை துவா பெற்றுக்கொள்ளாமல் அவருடைய பதுவாவுக்கு விட்டீர்கள் என்றால் உங்களோட வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது ஆனால் அது நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டிங்க ஏன் இவர் செய்கிற முயற்சியெல்லாம் லொஸ்ட் ஆகாரு ஆனால் நல்லா வசதியாக இருக்கிற மாதிரி நீங்கள் காட்டுவீங்க மனசில் நிம்மதியாக இருக்காது ஏன் அந்த புள்ள இப்படியே கஷ்டப்படுது ஏன் அந்த புள்ள எல்லா காசு பணம் கொடுத்தாலும் இப்படியே தான் இருக்கிறான் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற சில சில இடங்கள் அதனுடைய விபரீதம் எங்கே இருக்கும்னா நீங்கள் பெற்றோருக்கு செய்கிற விடயத்தில் நீங்கள் குறைபாடு செஞ்சுருப்பீங்க எனவே வாழும் பொழுது உங்களோட பெற்றோர் உயிரோடு இருப்பாங்கண்டா நீங்கள் சொர்க்கம் போகிறதுக்கு மிகப்பெரிய வழி அவர்கள் பேணிக்கொள்ளுங்கள் எவ்வளவு பெரிய அறிஞர்கள் அதான் ஹைவாய்பு சுரை ரஹத்துள்ளாலே மிகப்பெரிய இஸ்லாமிய அறிஞர் ஹை வாய்ப்புனும் சுரை ரஹமத்துல்லாலே மிகப்பெரிய இஸ்லாமிய அறிஞர் அவர் பெரிய பெரிய முகத்தீசியங்கள் ஃபுகாக்கள் பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் இருக்கிற சபையில உரை நிகழ்த்தி கொண்டிருந்தான் பயான் பயன் பண்ணி கொண்டிருக்கிற வேலையில் கிளாஸ் நடத்தி கொண்டிருப்பாங்க பெரிய பெரிய ஆளும்கள் முஹத்தீச்கள் பெரும் பெரிய அறிஞர்களுக்கு கிளாஸ் நடத்திருக்கிறார் இவர் பெரிய அறிஞர் ஹைவாய்பு சுரை ஹைவாய்புனும் சுரே ரமத்துல்லாலே அப்ப திடீர்னு ஒரு பெண்மணி வந்தாங்க பின்னுக்கு இப்படி இந்த சபை இப்படி ஒரு சபைக்கு பின்னால் அப்படியே வந்தாங்க ஒரு பெண்மணி பெரிய பெரிய உலமாக்கல் இருக்கிற சபை இவர் பாடம் நடத்தியிருக்கிறார் வந்து ஹை ஹைவான்னு கூப்பிட்டாங்க ஹைவான்னு கூப்பிட்டோடனே என்னன்னு கேட்டாங்க நான் அந்த கோழி அவுத்து இருக்கிறேன் கோழி இருக்குது தானே கோழி அது வெளியே நிற்கிது என்ற கோழியெல்லாம் போய் அதுக்கு தீனியை வச்சுட்டு வாழ் போயிட்டாங்க இவரும் அப்படியே போகிறாரு போயிட்டு கோழிக்கு தீனியை வச்சுட்டு திரும்ப வந்து பாடம் நடத்துகிறார் புகாரி முஸ்லீம் திருமிதி நசா இபுனு மாஜ் அபுதா தாரா குத்திரி தபராணி தப்சீர் இபின் கசீர் தப்சீர் தபரி குர்துபி தப்சீர் துர்ருல் மன்சூர் தப் தப்சிர் பகவி இதெல்லாம் இது போன்ற பெரும் பெரும் பொக்கிசங்களு சொந்தக்காரர்கள் அறிஞர்கள் அதை படித்தவங்க இப்படிப்பட்ட அறிஞர் கோழிக்கு தீனை வச்சுட்டு வரார் வந்து சொன்னார் யார் தெரியுமா வந்தது வந்தது என் உம்மா என் உம்மா வந்து அவங்களோட கோழிக்கு தீனி வைக்க சொல்லிட்டு போகிறாங்க நான் தீனியை வச்சுட்டு வரேன் உம்மாவுக்கு கட்டுப்படணும் அது எந்த பெரிய இடத்துல இருந்தாலும் சரி நாங்கள் இன்றைக்கு கிளாஸுக்கு ஒரு நிமிஷம் லேட்டான அம்மா கேசுரை பிள்ளைகள் அல்லாஹ் பாதுகாக்கணும் உமா கேசு எப்படி ஏசுறாங்க ஒரு சின்ன ஒரு வேலை தான் அது எப்பயும் செஞ்சுக்கலாம் நான் படிக்கிற விளங்குது இல்லையா கண்ணுக்கு விளங்குது இல்லையா உனக்கு அப்படின்னு கேட்பாங்க நீ என்ன குருடியான்னு கேட்பாங்க வரம்பு மீறி பேசி விடுகிறார்கள் அல்லா பாதுகாக்கணும் இந்த வார்த்தைகள் இருக்கிறதே தாய் தந்தையர்களுக்கு சீன்னு சொல்லிடாதீங்க ஆனால் சி என்பதை தாண்டி போடி வாடி இருடி என்றெல்லாம் சொல்லுகிற வார்த்தை அன்புக்குரிய தாய்மார்களை சகோதரிகளை நாங்களும் பிள்ளைகளோட அன்பா பேசணும் அது ஒரு விஷயம் இருக்குது எப்பயுமே வாங்க போங்க அன்பா பேசுங்க என்னமாண்டு செல்லமாக பேசுங்க அது இஸ்லாம் அப்ப பிள்ளைகள் மரியாதை பேசுறாங்க உள்ளத்தை அப்படி பேசி தாய் தந்தையுடைய உள்ளத்தை காயப்படுத்திட்டாங்கன்றால் அவர்கள் மன்னிக்காதவரை அல்ல மன்னிக்க மாட்டான் அல்லாட பார்வையில் மிகப்பெரிய பாவி அப்ப அன்புக்குரிய சகோதரிகளை தாய்மார்களே நாம் புரிந்து கொள்ளணும் தாய் தந்தையை நாங்கள் பராமரித்து கொள்ள வேண்டும் அதே மாதிரி தான் யார வாழ்க்கையில் சேர்ந்து வாழணும் வாழ்க்கையில் யார் ஆயுள் நீடிக்கணுமோ அவர் குடும்ப உறவை சேர்ந்து வாழணும் இன்றைக்கு பாருங்க ஒரே சகோதரி தாத்தா தங்கச்சி ரெண்டு பேரும் கொமரியாகி கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் ஒரே கோப்பையில் ஒன்றா போட்டு சாப்பிடுவாங்க ஒரு பக்கத்தில் பக்கத்தில் படுப்பாங்க அவை இல்லைண்டா இவை இல்லை இவை இல்லைண்டா அவை இல்லைண்டா அப்படி வாழ்ந்திருப்பாங்க இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கல்யாணம் முடிச்சுக்கு பிறகு கணவன் இந்த கணவன் வீடு உம்மா காணி இந்த புள்ள அந்த பிள்ளைக்கு லேசாக அப்படி அடிச்சுட்டுக்காக வேண்டி இவர மாப்பிள்ளை போய் கேட்டதுனால லேசாக சண்டை பிரச்சனை மூணு நாலு அஞ்சு பத்து வருஷமாக சொந்த தாத்தாவும் தங்கச்சியும் பேசுகிறதில்லை இத்தனைக்கும் என்ன நான் அவளை விட்டுட்டு இவ மாட்டேன் இவளை விட்டு அவை இருக்க மாட்டேன் ஒரே கோப்பையில் தான் ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க ஆனால் இன்று பின்னமாக இருக்கிறது உறவு சொந்த தாத்தா தங்கச்சியோட பேசுறல சொந்த நானா தம்பியோட பேசுறல தாத்தாவோட உம்மா இறக்கம் என்பதனால தங்கச்சி உம்மாவோட பேசுறல பல வருஷமாக இல்லை நானாக்கு வாப்பா காணி நிலத்தை கொஞ்சம் கூட கொடுத்துட்டாரு என்பதுக்காக வேண்டி தம்பி பாப்பாவோட நீண்ட நாள் இல்லை பகை அவர முகத்திலையும் முழிக்க மாட்டேன் துனியா அவர்களே துனியா இந்த கணவன் தாத்தா தங்கச்சி நானா தம்பி அவங்களுக்கு வந்திருக்கிற மனைமார் இவ இவ ரெண்டு பேருக்கும் இடையில போட்டி நீ பெரியாளா நான் பெரியாளா மாமியார் மதிக்கிறாங்களா என்ன மதிக்கிறாங்களா ரெண்டு பேருக்கும் போட்டி போட்டியில் இவ இந்த கணவனை தூண்டுறது அவ அந்த கணவனை தூண்டுறது கடைசில நானாவும் தம்பியும் சுக்குநூறாக பிரிந்திருக்கிறார்கள் சின்ன சின்ன விடயங்களுக்காக பல வருட பகை நீங்கள் குடும்பத்தை பகைச்சு கொண்டா உங்களோட துவா ஏற்றுக்கொள்ளப்படாது உங்களோட அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது திங்கள் வியாழன் அமல் ஏற்று கொள் அமல் உயர்த்தப்படுகிறது உறவை பகைச்சு கொண்டவர்களுடைய அமல் அல்லா இடத்துல ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அவ தாயை பகைச்சு கொண்டா குடும்ப உறவை செல்ல மாட்டான் எத்தனை வருஷமா சாட்சியோட இல்லை சின்னமாவோட பேசுறதில்ல பெரியம்மாவோட பேசுறதில்ல உம்மம்மாவோட பேசுறதில்ல காரணம் சின்ன சின்ன சண்டைகள் சின்ன சின்ன சண்டை அன்புக்குரிய சகோதரிகளை தாய்மார்களே ரிஸ்கில வீட்டில் நிம்மதியில ஒரு தான் குடும்ப உறவு சீராக இருந்தால் வீடு நிம்மதியாக இருக்கும் அதே மாதிரி எங்களுடைய உள்ளம் அமைதியாக இருக்கும் எனவே குடும்ப உறவையும் நாங்கள் பேணிக் கொள்ள வேண்டும் எனவே அன்புக்குரிய சகோதரிகளை தாய்மார்களே எங்களுடைய வீடு நிம்மதியான வீடாக எங்களுடைய உள்ளம் அமைதியான உள்ளமாக ஆக வேண்டும் என்றால் நாங்கள் சந்தோஷ மகிழ்ச்சியை புரிந்து கொள்ளணும் நிம்மதியை புரிந்து கொள்ளணும் அதே மாதிரி நிம்மதி என்பதை தெளிவாக விளங்கிக் கொண்டு நிம்மதி வாரதுக்கான அடிப்படை ஈமான் சாலிஹான் அமல் அதே மாதிரி அதை போக்குற நிம்மதியை போக்குற விடயம் என்ன அல்லாட திக்கர் இஸ்லாம் புறக்கணிக்கப்படுறது அதன் பின்னால் நிம்மதி ஏற்படுத்துகிற அமல்கள் தொழுகை தொழுகை தொழுகையை உள்ளட்சமாக தொழுகிறது தொழுகிற சூழலை கொண்டு வாரது குடும்ப உறுப்பினர்களுக்கு தொழுகிற வாழ்க்கையை பழக்கப்படுத்துறது நாங்களும் தொழுகிற வாழ்க்கையை வாழ்கிறது அதே மாதிரி குரான் குரான் ஓதுறது குரானை விளங்குறது குரானை படிக்கிறது ஜிகருடைய வாழ்க்கை சலாமுடைய வாழ்க்கை அந்த சூழலை உருவாக்கிக்கொள்ளும் சலாம் அதே மாதிரி உடைய தௌபாவுடைய வாழ்க்கை இசிஃபாரை பேணிக்கொள்ளணும் தௌபா பேணிக்கொள்ளணும் அதே மாதிரி குடும்ப உறவுகளை தாய் தகப்பன மரியாதை செய்யணும் மன்னிக்கணும் அவர்களோடு விட்டு கொடுத்து நடக்கணும் அவர்களுக்கு உபகாரம் செய்யணும் அதே மாதிரி குடும்ப உறவை சேர்ந்து வாழ்ந்தால் எங்களுடைய உள்ளம் அமைதி பெறும் இல்லம் நிம்மதி பெறும் அல்லாஹு தாலா நிம்மதியான உள்ளத்தையும் நிம்மதியான வீட்டையும் நம்ம எல்லோருக்கும் தந்தள்ளுவானாக அனிஹமது இல்லாஹி ரபுலமீன் வசலாம் வலிகம் வரமத்துலாஹி வர